என் அன்பு குழந்தையே, உன் அப்பா உனக்கு செய்வினைகளை செய்ய நினைத்த ஒரு 3 பெயரின் பெயரை சொல்ல வந்திருக்கின்றேன். சாதாரணமாக அப்பா இது போன்ற செய்தியை உன்னிடத்தில் சொல்லி உன்னை பயம் பொருத்தக்கூடாது என்று தான் நினைத்து கொண்டிருப்பேன். ஆனால் என்ன செய்வது? சாதாரணமான செய்வினைகளை இவர்கள் செய்திருந்தால் அப்பா கண்டு கொள்ளாமல் விட்டிருப்பேன். ஆனால் உன்னுடைய இல்லத்தில் இருப்பவர்களின் ஒரு உயிரை பறிக்க இவர்கள் போட்ட திட்டம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த அப்பா அதனை என் பிள்ளையிடம் கொண்டு வந்து சேர்க்காமல் போய்விடுவேனா? அதனால் என்ன விஷயம் ஏது என்று அப்பாவிடம் இருந்து தெரிந்து கொண்டு உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் நீ நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இதை கேட்டு உன்னை பயப்படச் சொல்லவில்லை, விழிப்போடு இரு என்று தான் சொல்கின்றேன். செய்வினைகளை எல்லாம் செய்ய நினைப்பவர்கள் மிகவும் கொடூரமான மனம் கொண்டவர்கள். ஒரு செய்வினை என்னவெல்லாம் செய்யும் என்று தெரிந்து அதை செய்கிறார்கள் அல்லவா? குடும்பத்தில் இருக்கின்ற வம்சம் விருத்தியாகாது, எதிர்கால சந்ததிகள் நல்லபடியாக வாழாது, கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இப்படியெல்லாம் நடந்தாலும் பரவாயில்லை, அதை பற்றி தனக்கு எந்த கவலையும் இல்லை என்று சொல்லித்தானே இவர்கள் இதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியானால் இவர்களினுடைய எண்ணங்கள் எந்த அளவிற்கு மட்டமானது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் என் பிள்ளையே, அப்பா இதை உனக்கு எச்சரிக்கையாக கொண்டு வந்ததற்கு காரணம், இந்த செய்வினைகளை செய்ய நினைப்பவர்கள் வேறு யாரும் கிடையாது. இத்தனை காலமாக உன்னுடைய குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமாக இருந்தவர்கள் சில காலமாகத்தான் அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையே மனஸ்தாபம் ஏற்பட்டு பிரிவுகள் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனாலும் பழகிய பழக்கத்தை மனதில் கொண்டு இன்று வரையிலுமே உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் யாருமே அவர்களை முழுமையாக வெறுத்தது கிடையாது. ஆனாலும் அவர்கள் வஞ்சக எண்ணத்தோடு தான் பழகியிருக்கிறார்கள் என்னும்போது இப்பொழுது மனஸ்தாபம் ஏற்பட்டதோ இன்னும் வஞ்சகம் அவர்களுக்குள் அதிகமாக உள்ளது.
அவர்களின் மனதில் எந்த உண்மைகளும் கிடையாது. அவர்கள் வார்த்தைகள் முழுவதும் பொய். இது நாள் வரையிலும் இப்படித்தான் உன்னோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இது தெரியாமல் நீயும் அவர்களை நல்லவர்கள் என்று நம்பியதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையிலும் உன் குடும்பத்திலும் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் அவர்களிடத்தில் அத்தனை வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றாய். நீ சொல்லாவிட்டாலுமே அவர்களுக்கு அது தெரிந்துவிடும். ஏனென்றால் அவர்கள் உன் குடும்பத்தில் ஒருவராக அல்லவா உலா வந்து கொண்டிருந்தார்கள். என் பிள்ளையே, இது போன்ற எண்ணங்களோடு உன்னை சுற்றி வந்து உனக்கு கெடுதல் செய்ய நினைத்த இவரை உனக்கு அடையாளம் காட்டி கொடுத்து இனிமேல் நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனை உனக்கு சொல்லிவிட நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உன்னை எந்த அளவிற்கு எந்த இடத்திற்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறது என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே கிடையாது. இந்த மனிதர்களின் சூழ்ச்சிகள் மட்டும்தான் உன்னால் தடுத்து நிறுத்த முடியாதது. இவர்களின் சூழ்ச்சி எண்ணங்களை மட்டும்தான் உன்னால் சட்டென்று புரிந்து கொள்ள முடியாது. உடனிருந்து செய்கின்ற துரோகம் அல்லவா, அதை நம்மால் எப்படி உடனடியாக கண்டுபிடிக்க முடியும்? அதனால் என் குழந்தையே, இந்த அப்பா இன்று உனக்கு கொண்டு வந்த இந்த செய்தியில் இருக்கின்ற உண்மைகளை நீயே ஒத்துக்கொள்வாய். அப்பா தேவையில்லாமல் உன்னை எதற்கும் எந்த விஷயத்திற்காகவும் யோசிக்க வைப்பது கிடையாது. இது போன்று தான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கான தீர்வினை நீ பெற்றுவிடத்தானே வேண்டும். இந்த நிலை உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மாற வேண்டும். இந்த அப்பா தருவதை எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒருவர் இல்ல, இருவரல்ல, 3 பேர் சேர்ந்து இந்த செய்வினைகளை செய்ய துணிந்திருக்கிறார்கள் என்றால் கட்டாயமாக அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
இத்தனை காலமும் உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு அவர்கள் செய்த தீமைகளை எல்லாம் புரியாமல் போய்விட்டதே என்று எண்ணி உன் அப்பாவிற்கு மனவேதனையாகத்தான் இருக்கின்றது. இருந்தாலும் நான் சொல்லியாவது அதை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய் என்பதனை நினைத்து மகிழ்ச்சியாக இருக்கின்றது. என் குழந்தையே, அப்பா இந்த மகிழ்ச்சி அடைவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இந்த செய்வினைகளை செய்ய நினைத்தவர்கள் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து வெகு தூரம் விலகிச் செல்ல தொடங்கிவிட்டார்கள். வெகு தூரம் இவர்கள் செல்வது போல உன்னிடத்தில் நாடகமாடி கொண்டிருக்கிறார்கள் என்பது தான் உண்மை. இவர்கள் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு இத்தனை காலமும் என்னென்ன கஷ்டங்களை கொடுத்திருக்கிறார்கள் என்பதனை நான் சொல்கிறேன். ஒவ்வொன்றாக கவனமாக கேள். என் குழந்தையே, தினமும் உன்னிடத்தில் பேசுவார்கள். உன் மீது அக்கறை கொண்டு எல்லா விஷயங்களையும் உன்னிடத்தில் கேட்பார்கள். அவர்கள் வாழ்க்கையில் நடப்பதையும் உன்னிடத்தில் வெளிப்படையாக சொல்வார்கள். இப்படி இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருந்த விஷயங்களை பற்றி இவர்கள் வெளிப்படையாகத்தான் இருந்தார்கள். அவர்கள் வெளிப்படையாக இருந்ததற்கு காரணம், தன் வாழ்க்கையை பற்றி சொன்னால்தானே நீ நம்புவாய், உன் வாழ்க்கையை பற்றி அவர்களிடத்தில் வெளிப்படையாக சொல்வாய். இந்த ஒரே காரணத்திற்காகத்தான் அவர்கள் சொன்னார்கள். ஆனாலும் அவர்களுக்கு உன்னை பற்றி நன்றாக தெரியும். எவ்வளவு விஷயத்தை உன்னிடத்தில் சொன்னாலும் அதை நீ வேறு யாரிடத்திலும் சொல்லிவிட மாட்டாய் என்பது. ஒருவேளை நாளை அவர்களுக்கும் உனக்கும் இடையே பிரச்சனைகள் வந்தாலும் கூட நீ ஒரு பொழுதும் அவர்களுக்கு துரோகம் செய்ய மாட்டாய் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். உன்னை பற்றி நன்றாக புரிந்து கொண்டதால் தான் இத்தனையையும் உன்னிடத்தில் அரங்கேற்றிருக்கின்றார்கள். என் குழந்தை, நீயோ ஒரு நாளுமே அவர்களை பற்றி யாரிடத்திலும் சொன்னது கிடையாது. உனக்கும் அதே நம்பிக்கைத்தான் அவர்களின் மீது இருந்தது. உண்மையான நட்பு, உண்மையான உறவு என்றால் பின்னாளில் நமக்குள் பிரச்சனைகளோ சண்டைகளோ சச்சரவுகளோ வந்துவிட்டால் கூட ஒரு பொழுதும் தான் அவர்களிடத்தில் சொன்ன ரகசியத்தை அவர்கள் காப்பாற்ற வேண்டும். இதுதான் சந்தர்ப்பம் என்று சொல்லி யாரிடத்திலும் எதையும் வெளிப்படுத்தக்கூடாது. அப்படி நடந்து கொண்டார்கள் ஆனால் நிச்சயமாக இது என்றாவது ஒரு நாள் வேதனை தானே கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் சரியாக நீ புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் என்ன நடக்கிறது, உன் வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் அதை சரி செய்ய நீ நல்லபடியான முடிவை எடுக்கக்கூடிய குழந்தை. இந்த நிமிடம் நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகள் கூட உனக்கு நம்ப முடியாததாக இருக்கலாம். நீ உன்னை போலத்தான் மற்றவர்களும் இருப்பார்கள் என்று ஒருபொழுதும் எண்ணிக்கொண்டிருக்காதே. இவர்களுடைய எண்ணங்கள், இவர்களுடைய செயல்கள் எல்லாமுமே உனக்கு எதிராகத்தான் நின்று கொண்டிருக்கிறது. உனக்கு வாழ்க்கையில் சோதனைகளைத்தான் தந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே உனக்கு துன்பத்தை கொடுப்பதை மட்டுமே தன்னுடைய வேலையாக இவர்கள் வைத்திருக்கிறார்கள். எந்த காலத்திலும் உனக்கு நன்மைகள் மட்டும் நடந்துவிடக் கூடாது என்று நினைத்த இவர்கள் உன்னுடைய குடும்பத்திற்கு எதிராக இப்பொழுது திரும்பிவிட்ட பிறகு செய்ய நினைத்த சூழ்ச்சிகள் தான் நான் இப்பொழுது உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கான முக்கியமான காரணம். என் குழந்தையே, நான் என் மூலமாக உனக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துவதற்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. ஏனென்றால் இந்த அப்பா அவர்களின் வாழ்க்கையிலும் பல நன்மைகளை செய்து கொடுத்திருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது அவர்கள் செய்கின்ற தீமைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது அப்பா நானே அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே நினைத்திருந்தேன். ஆனாலும் அவர்கள் யாருக்கு இந்த கெடுதலை செய்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது தான் என் பிள்ளை உனக்கல்லவா, என்னுடைய அன்பான குழந்தை உன் வாழ்க்கையில் அல்லவா இவர்கள் இது போன்று செய்ய துணிந்திருக்கிறார்கள். இனிமேல் அவர்களை விட்டுவிட மாட்டேன். ஆனாலும் உன்னிடத்தில் சொல்லி உன்னை எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்று தான் அப்பா நினைத்திருந்தேன். என் குழந்தையே, இவர்கள் 3 பேரும் உடன் பிறந்தவர்கள். அதாவது ஒரு அக்கா, ஒரு தம்பி, அவர்கள் என்னுடைய பிள்ளை. நான் சொல்வது முக்கியமான 3 பெயரை மட்டும்தான். அவர்களை சுற்றி இன்னமும் நிறைய பேர் இருக்கின்றார்கள். இவர்களுடைய பிள்ளைகள் என்றும் அவர்களுடைய உடன் பிறந்தவர்கள் என்றும் நிறைய பேர் அந்த குடும்பத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் இந்த செய்வினைகள் செய்கின்ற விஷயத்தில் வெளிப்படையாக இறங்கவில்லை. ஆனால் இவர்கள் 3 பேரும் வெளிப்படையாக அதனை செய்ய நினைத்து உன் குடும்பத்தில் ஒரு உயிரை பறிக்க திட்டம் போட்டிருந்தார்கள். அதற்காக அவர்கள் செய்து கொண்டிருந்த முயற்சிகள் இந்த அப்பாவின் கண்ணிற்கு தென்பட்டவுடன் அதை நான் விட்டு விடுவேனா? நான் செய்ய அனுமதித்து விடுவேனா? அப்படியே உன் இல்லத்திற்கு வந்தாலும் உனக்கு துணையாக இருக்கின்ற என்னை தாண்டி உள்ளே நுழைய முடியாது. நான் இருந்து எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்தி விடுவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் என் குழந்தையே, இதுவெல்லாம் நாம் சட்டென்று ஒரு விஷயத்திற்குள் முடிவுக்குள் வந்துவிட முடியாது. உனக்கு மன திருப்தி கிடைக்க வேண்டும். நாம் இதையெல்லாம் செய்கிறோம், அதனால் நம் இல்லத்தில் எப்பொழுதும் செய்வினைகள் தங்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த அப்பா உனக்கு இன்று இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை தெளிவாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள், என் பிள்ளை, நீ உன் இல்லத்தில் இந்த பொருளை முழுமையாக வைத்துவிடு. நிச்சயமாக உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகளும் ஓட்டமெடுக்கும். இனி எந்த தீய சக்தியும் உள்ளே வரவிடாமல் அது தடுத்து நிறுத்தும். என் குழந்தையே, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் உன் இல்லத்தை நன்றாக துடைத்துவிட்டு நீ அதில் மஞ்சளும் கல்லுப்பும் வேப்பிலையும் கலந்த நீரை உன் இல்லத்தினுடைய மூலை முடுக்குகளில் எல்லா இடங்களிலும் தெளித்துவிடு. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் பொதுவாக வீட்டை துடைக்க மாட்டார்கள். அதற்கு முதல் நாளே அதை துடைத்து வைத்து விடுவார்கள். அதனால் நீ செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் இந்த நீரை உன் இல்லம் முழுவதும் தெளித்து விட்டால் போதும். என் குழந்தையே, உன் இல்லத்தின் மூலை முடுக்குகள் என்று எந்த இடத்தில் செய்வினைகள் இருந்தாலும் உள்ளே வர நினைத்தாலும் சரி, இங்கிருக்கின்ற இந்த சக்தியை கண்டு அது வெளியே ஓடிவிடும். நீ தெளிக்கின்ற இந்த தண்ணீர் துளிகளானது உன்னுடைய இல்லத்திற்குள் தெய்வ சக்தியையும் ஒரு பாதுகாப்பு வளையத்தையும் போடச் செய்துவிடும். உன்னுடைய இல்லத்தில் அவர்கள் பறிக்க நினைத்த உயிர் என்ன தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒரு தலைவரின் உயிர், அதாவது உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் ஒரு பெரியவரின் உயிர். அவரின் உயிரை எடுக்க பறித்து விட்டோமானால் அதை சொல்லியே நாம் இவர்களை மட்டம் தட்டி விடலாம். நீங்கள் செய்த தவறுக்குத்தான் இந்த உயிர் போயிருக்கின்றது, நீங்கள்தான் எங்களுக்கு துரோகம் செய்திருக்கிறீர்கள் என்று வெளிப்படையாக சொல்லிவிடலாம் அல்லவா? அதற்காகத்தான் அவர்கள் இந்த முயற்சியில் இறங்கிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது என்னவாக அது மாறி இருக்கிறது தெரியுமா? அவர்கள் எதை உனக்கு செய்ய நினைத்தார்களோ அது அவர்கள் குடும்பத்திற்கே திரும்ப சென்றிருக்கிறது. அதனால் அவர்களின் குடும்பத்தில் இருக்கின்ற யாரேனும் ஒருவருக்கு ஒரு சில பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். அதை கண்ட பிறகாவது அவர்கள் திருந்திவிடட்டும். நாம் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று நினைத்து இந்த தவறுகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடந்ததற்கு நிச்சயமாக அவர்கள் என்றாவது ஒரு நாள் மனம் வருத்தம் அடையத்தான் போகின்றார்கள். அப்படி அவர்கள் மனம் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு நிற்கும் பொழுது இந்த வாழ்க்கையானது அவர்களுக்கு எதையுமே இல்லாமல் தனித்து விட்டுவிடும். அப்பொழுதும் கூட இவர்கள் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையை வாழ முடியாமல் தான் நிற்பார்கள். அப்பா சொன்ன விஷயம் என் குழந்தைக்கு புரிகிறது அல்லவா? என் குழந்தையே, இது போன்ற ஒருவரின் வாழ்க்கையை அழிக்க நினைத்தாலும், ஒருவரின் உயிரை பறிக்க நினைத்தாலும் கடைசியில் அவர்களின் நிலைமை யாருமே இல்லாத அனாதை போல் தான் வாழ வேண்டும். உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களும் திருப்பங்களும் வரத்தான் போகின்றது. என்றும் உன் அப்பா உனக்கு துணை இருப்பேன். நல்லதே நடக்கும்.